வணக்கம், நான் உங்கள் Karthick MaayaKumar. நாம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிற படம் captain miller. இந்த படத்துக்கு ஸ்டோரி, டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே இது 3 டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கிறது நம்ம arun matheshwaran அவர்கள் தான். இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க நம்ம Dhanush அவர்கள், Shivarajkumar அவர்கள் அண்ட் priyanka mohan அவர்கள். படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா சித்தார்த்தா நூனி அண்ட் படத்துக்கு இசை GV Prakash. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது சத்ய ஜோதி ஃபிலிம்ஸ். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த பொங்கல் விழா காலத்தை முன்னிட்டு வெளியாக இருக்க படம் தான் இந்த captain miller. இந்த படத்தோட கதையை பற்றியும் ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட் இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை சொல்லிடுறேனே. இந்த படத்தில் இந்த இன்டர்வல் பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் ஒன்று காட்டுவாங்க. Dhanush அவர்கள் ஆக்ரோஷமாக சண்டை போட்டே இருப்பார். பின்னாடி ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு காதுகளையே கைகளால் அடைச்சபடியே அப்படியே கீழே இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த ஃப்ரேமில் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு குறியீடு மாதிரி தாங்க தெரியுது பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த படத்துக்கு ஏற்ற குறியீடு இதான்றதா ஒரு குழப்பகரமான விஷயமா இருக்குது. புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். பின்னாடி ஒரு பெரிய கோயில் கோபுரத்தை காட்டுவாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேரக்டர் இந்த காதை அடித்து அமர்ந்திருக்க மாதிரி இருக்கும். இதை லாங் ஷாட்டில் காட்டுவாங்க. முன்னாடி மெயின் ஃபோக்கஸுக்குரிய கேரக்டராக Dhanush அவர்கள் கேரக்டர் நிற்கும். லாங் ஷாட்டில் அந்த ஃப்ரேமை ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறப்ப அவ்வளோ பெரிய கோபுரத்துக்கு முன்னாடி கீழே ஒரு நபர் அமர்ந்திருக்கார்ல, அவரோட தோற்றம் அப்படியே கிராஸ் சிம்பிளில் தெரியும். இவங்க எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறது என்னவோ வெள்ளையர்களை தான். ஸோ ஹிந்துவிசம் வர்சஸ் கிறிஸ்டியானிட்டி இந்த ஒரு விஷயத்தை அந்த ஃப்ரேமில் காமிச்சிருக்காங்களோன்னு ஒரு சின்ன ஐயம் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த படம் கூட ஒரு டச்சு பார்த்தீங்கன்னா இந்த காந்தாரா மூவி இருக்குல்ல, அந்த டச்சு லைட்டாக வரும். captain miller படம்ன்றதையும் தாண்டி காந்தாரா படம் சார்ந்து நீங்கள் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. என்னப்பா ஏதோ சாமி படம் மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ் தான் எங்களுக்கே புரிஞ்சுது, ஓ 100% சாமி படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது, இது நாம முன்னாடி பார்த்து கனெக்ட் பண்ணது சும்மா கடந்து போகிற விஷயம் கிடையாது, எதையோ டைரக்டராக அந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக சொல்ல வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. இடைவேளை காட்சி அப்போ காண்பிக்கப்பட்ட சீன் இது, கிளைமேக்ஸ் தான் கனெக்ட் ஆகுது, எதுக்கு அது போல சொல்ல வந்திருக்காங்கன்னு. இதுக்கு பதில் ஒரே வகையில் சொல்லணும்னா arun matheshwaran அவர்களால் தான் முடியும். பார்க்கலாம் இந்த விஷயம் ஃபியூச்சரில் என்னவா பெருசாக பேசப்பட போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த படம் Dhanush அவர்கள் நடிப்பை உருவாகி இருக்க படம், GV பிரகாஷோட இசை வேற. இந்த ரெண்டு எதிர்பார்ப்புகளுக்காக மட்டும் இந்த படத்தை நம்ம பார்க்க போல, இந்த படத்தோட இயக்குனர் இருக்கார்ல arun matheshwaran, இவருக்காகவும் போயிருந்தோம். ஏன்னா சாதாரண படைப்பாளி கிடையாதுங்க இவர். அந்த அளவுக்கு ஒவ்வொரு டீடைலிங் சார்ந்தும் ரிசர்ச் ஒர்க்கை பயங்கரமாக பண்ணி அதுக்கப்புறம் படமாக கொடுக்குற ஒரு டிரெக்டர். அது இவரோட படங்களில் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு போயிருப்பார். பட் இந்த படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு ஏமாற்றம் தாங்க, நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன், ஏமாற்றம் தான். படத்தோட அவுட்புட்டை பார்க்குறப்ப arun matheshwaran படம் மாதிரி தெரியல, லிட்டரலாக தெரியவே இல்லை. அவர் நிறைய சமரசம் பண்ணியிருக்காருன்னு மட்டும் தெளிவாக புரியுது.
ஒருவேளை சென்சார் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, ஸோ இதுக்காக என்னமோ நிறைய காட்சிகள் அவங்க இந்த வன்முறை காட்சிகள் சார்ந்து தூக்கியிருக்கலாம், இல்லைனா வேறு எதனா காட்சிகள் உள்ளேருந்து படத்துல மொத்தமாக கூட நீக்கப்பட்டிருக்கலாம், யாரு கண்டா. இதெல்லாம் தாண்டி இந்த படம் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும் போது ஏகப்பட்ட பஞ்சாயத்துகளை சந்திச்சது. இந்த வனப்பகுதிகளுக்குள்ள இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்து அங்கே இந்த வெடிப்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் கலவரமாகி ஷூட்டிங் நின்று இந்த தலைவலிலாம் கடந்து வந்த படம் தான் இந்த படம். நடிகர் தனுஷ் அவர்கள் கூட சொல்லியிருந்தாருங்க நிகழ்ச்சியா, இவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொடுத்துருக்கோம், மக்கள் ரசிப்பீங்கன்ற நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொல்லியிருக்கிறது ரைட்டு, பட் ரசிக்கும்படியா படம் A to Z இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் பெரிய ஏமாற்றம். இதுக்காக தனுஷ் அவர்கள் தான் இதுக்கு காரணம் நான் சொல்ல வரல, பட் arun matheshwaran அவர்கள் எதுக்காக சமரசம் பண்ணியிருக்கணும்? இந்த கேள்வி தான் படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு எங்களுக்கு எழுந்துச்சுங்க. ஓகே, இந்த படத்தோட கதையை பற்றி சொல்றதா இருந்தா, கிராம மக்களால் துரத்தப்படுற அனலைசன், அதாவது நம்ம புரோட்டகனிஸ்டான தனுஷ் அவர்கள், இவர் வெள்ளையர்கள் கிட்ட இருந்து கிராம மக்களையும் அந்த கிராமத்தையும் அந்த கிராமத்தில் இருக்க மிக முக்கியமான அந்த கோயிலையும் காத்தாரா இல்லையா, இதுதான் கதை. நான் ப்ரோ இந்த கதை ஏற்கனவே கேட்டா மாதிரி இருக்கே, ஒரு சில படங்களை பார்த்தா மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிடிச்சிட்டிங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போக போக அதை பற்றிலாம் சொல்கிறேன். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாகவே 4 தாங்க என் சிற்றறிவு கெட்டின வகையில் கிடச்சிது. மற்றபடி இந்த படம் பார்த்தா தனுஷ் ரசிகர்களுக்கு மேபி இதை விட அதிகமாக பிடிச்சிருக்கலாம், நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருந்திருக்கலாம். இல்லை மொதல் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு இசை தான். ஜிவி பிரகாஷோட இசை, தனுஷ் அவர்கள் சேர்ந்து நடிக்கிறார், இந்த ஸ்க்ரீனில் அவர் அப்பியர் ஆகிறார் அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த காம்போ ஒன்று ஒன்று செம ஹிட்டு. அப்படி இருக்கிறப்ப இந்த படத்துக்கு இசைன்ற ஒரு விஷயத்த ஜிவி அவர்கள் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காருங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா நேட்டிவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதாவது எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அதிகமாக பயன்படுத்தாமல் இந்த ஊர் புறங்களில் அந்த காலகட்டங்கள் சார்ந்து பயன்படுத்தப்படுற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த சிவ பூஜை நேரங்களில் கோயில்களில் பயன்படுத்தப்படுற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. அவ்வளோ சூப்பராக இருக்குது படத்தில் பார்க்குறப்ப. அதிலும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதா இருந்தால் இந்த தனுஷ் அவர்களை இன்ட்ரோ பண்ணுற சீக்வன்ஸ் ஒன்று வருங்க அந்த படத்தில். அந்த சீக்வன்ஸுக்கு அவர் போற்றுப்பாரு பாருங்க ஒரு இசை ஜிவி அவர்கள், கூஸ்பம் கேரண்டி மக்களே. ஆக்சுவலாக ரொம்ப தூரம் கழிச்சுலாம் வராது, படம் ஆரம்பித்து சில நிமிடங்களையே அந்த காட்சியை நம்மளுக்கு காண்பிச்சிருவாங்க. இசை அப்படி நின்று பேசும். இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் ஒன்று ஓடும் பாருங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட மியூசிக் தான் ஃபுல்லாக அந்த சோழர்களை டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. நம்ம கார்த்திக் கேரக்டர் இருக்குல்ல, அதான் தூதுவனா அவனை மக்கள் ஏற்றுக்கிட்ட பிற்பாடு அந்த மியூசிக் அங்கே பஞ்ச் ஆகும். அந்த மியூசிக் எந்த அளவு நம்மளுக்கு வைப்பை கொடுத்துச்சோ அதே அளவு வைப்பை இந்த இன்ட்ரோ சீக்வன்ஸ் இருக்கு பாருங்க, தனுஷோட இன்ட்ரோ சீக்வன்ஸ் அப்படியே ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்கு. அது பாட்டு சில நிமிடங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த மியூசிக்கோடு காட்சிகளை பார்த்ததுமே நாங்கள் முடிவு பண்ணோம் படம் வேற லெவலில் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு. பட் அது மட்டும் தான் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் பெருசாக எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட நடிப்பு, நடிப்பு அசுரன்னு இவரை நம்ம சும்மாவா சொல்கிறோம்? இந்த படமும் இதுக்கு ஒரு ஆகச்சிறந்த சான்று. ஏன்னா ஒரு சில ஃப்ரேம்ல எனக்கு பார்க்குறப்ப இந்த மலையாள நடிகர் ஃபஹத் ஃபாசில் இருக்கார்ல, அவர் தாங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போனார். ஏன்னா ஃபாசில் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்களாலேயே நடிப்பை அப்படி வெளிப்படுத்துறவர்னு சொல்லுவாங்க. அதை இந்த படம் பார்க்குறப்ப தனுஷ் அவர்கள் ஃபஹத் அவர்கள் இடத்த பிடிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
என்ன நடிப்புங்க, கண்கள்லேயே என்ன நடிப்புன்றீங்க. ஒரு ஒரு டயலாகும் கண்கள் பேசினா எப்படி இருக்கும், அப்படிதான் இருந்துச்சு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. இந்த மனுஷன் வழக்கம் போல பின்னி பெடல் எடுத்தா அப்படி. அதுவும் சிவபெருமானாகவே நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும் தனுஷ் அவர்கள் இந்த படத்தில். நாம் இந்த படத்தோட முன்னோட்ட காட்சிகள் சார்ந்த டீகோடிங் வீடியோஸ் போட்டுருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ நம்ம என்னென்னலாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோமோ அதெல்லாம் அப்படியே படத்தில் இருக்குது. சிவபெருமான் சார்ந்து அவரோட அச்சு சார்ந்து பல விஷயங்கள் படத்தோட ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் நம்மளால தொடர்ந்து பார்த்துட்டே இருக்க முடியும். அது கிளைமேக்ஸில் ஒரு சிலை ஒன்றத்தை காட்டுவாங்க. அந்த சிலையை பார்க்குறப்ப தேட்டரில் இருந்த சில பேர் கைகளை கூப்பிட்டு எப்பா ஆதியோகி சிலைப்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிலையோட ஸ்ட்ரக்சர் மேபி அவங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. பட் இதெல்லாம் தேட்டரில் கேட்க முடிஞ்சுது. ரைட்டை விடுங்க. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேக்கிங். அருண் அவர்களை நம்பி நான் போனேன் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு. அப்போ எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு எதிர்பார்த்த விஷயம் பார்த்தீங்கன்னா மேக்கிங்கில் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் சினிமாட்டோகிராஃபி ஒர்க்லாம் தெரிக்க விட மக்களே. என்ன கனெக்ட் தான் ஆகாமல் போயிடுச்சு. ஒரு மலையடி வாரத்துக்கு கீழே நடக்கிற கதை மாதிரி ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால பெருசாக கனெக்ட்ன்றது நம்மளுக்கு ஏற்படாமல் இருந்துச்சு. அதில் இந்த ஆர்ட் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, பார்த்ததுமே தெரிஞ்சிடும் இது செட்டு போட்டிருக்காங்கப்பா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஆர்ட் ஒர்க்குக்கு எது திரும்ப முக்கியமான விஷயமே, செட்டுன்றது அந்த படக்கூட சொன்னதை நம்மளுக்கு தெரியணும், அந்த அளவுக்கு இருக்கணும். பட் இந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கே புரியும். ஏம்பா ப்ளஸ் பாயிண்ட் மைனஸாக சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ப்ளஸ்ல எவ்வளோ மைனஸ் உள்ள வருதுன்னா மைனஸ் பாயிண்ட்ஸ்ல எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மொதல் 30 நிமிஷங்கள் இருக்கு பாருங்க, அது ஒர்த்துங்க. நீங்கள் இந்த படம் நான் ஏன் பார்க்க போகணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இது ஒரு ஆன்சர். மொதல் 30 நிமிடங்கள் அவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காங்க. வழக்கமாக பெரிய படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது அப்படின்னா கடைசி 40 நிமிஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, கடைசி 35 நிமிஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு பல ஸ்டார் சொல்லி நாம இதுக்கு முன்னாடி கேட்டிருப்போம். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து தலையீடாக இருக்குது. மொதல் 30 நிமிஷம் ஒர்த்து. ப்ளஸ் பாயிண்ட்ஸை பார்த்துட்டோம். அடுத்து நிறைய பேர் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்க படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸை பற்றி தான். 8 பாயிண்ட்ஸ் வருதுங்க. ப்ளஸ் 4 மைனஸ் 8. இதில் மொதல் மைனஸ் பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆழமான கதை இல்லை. இந்த கதையோட கோர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கோர் பிளாட்டு அது செம. ஆனால் அதை ஆழமாக கொண்டு போனாங்களான்னு கேட்டிங்கன்னா அதில் படம் கூட மிஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் கான்சாஹிப் மருதநாயகம் இருக்கார்ல, அவரோட லைஃப்லேருந்து சில விஷயங்கள் படத்துக்குள்ளே வருது. பட் அதை அவங்க கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணவே இல்லை. கமல் சார் மருதநாயகம் படத்தை எதுக்காக திரும்ப எடுக்க தயங்குறாருன்னு ஒரு பெரிய காரணம் பின்னாடி இருக்குல்ல, அந்த காரணம் எதுக்காகன்றது இந்த படம் பார்க்குறப்ப நம்மளுக்கு வேலிடாக புரிய மக்களே. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளைக்காரங்களோட படையில் ஒரு சிப்பாயாக போய் சேர்றவர் தான் நம்ம மில்லர், அனலீசன் என்கிற மில்லர். அவர் அதுக்கப்புறம் எப்படி அந்த வெள்ளைக்காரங்களை எதிர்த்தே போரிடுறாரு, இதுதான் படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன் கொண்டு போயிருப்பாங்க. மருதநாயகம் இருக்கார்ல, நம்ம மண்ணில் வாழ்ந்து வீர மரணம் அடைஞ்சவர். அந்த மருதநாயகம் அவர்களோட ரியல் லைஃப் ஸ்டோரியும் இதுதான். இதை தான் படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. பட் அதை பெருசாக அவங்க ஆழமாக காண்பிக்கவே இல்லை. அதில் ஒரு ஏமாற்றம். ரெண்டாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதைன்றது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நின்றோம், அதுக்கப்புறம் நகரவே நகராதீங்க. செகண்ட் ஹாஃப் நீங்கள் எப்படி தெரியுமா பார்ப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே மொத்த படமும் முடிஞ்சிருந்தாலும் சரி டிக்கெட் வாங்கிட்டோமே காசு கொடுத்து செகண்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினச்சி மட்டும் தான் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த கதை ட்ராவலில் இல்லாமே போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே படம் முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். மூணாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு கூஸ்பம் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னா 3 இடம். ஒன்று இன்ட்ரோ, ரெண்டாவது இன்டர்வல், மூணாவது கிளைமேக்ஸ். இந்த படத்தில் இன்ட்ரோ இருக்குல்ல, அது கை கொடுத்துருச்சு. பட் இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனாக இருக்கட்டும், இந்த இடைவேளை காட்சிகளாக இருக்கட்டும், வேலைக்கே ஆகலைங்க. அதுவும் கிளைமேக்ஸ் போர்ஷனை விட இந்த இன்டர்வல் பிளாக் இருக்கு பாருங்க, சுத்தமாக வேலைக்கே ஆகலை. தனுஷ் அவர்கள் படம், ஜிவி இசை, அருண் மாதேஷோட படம், அவர் இயக்கிற படம், அப்போ அதுக்கு இடைவேளை காட்சி எந்த அளவுக்கு வச்சிருக்கணும். பட் படக்குழு இங்கேயே மிஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சட்டிலாக அந்த இடைவேளை காட்சி முடிஞ்சிருங்க. ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று காட்டுவாங்க, அது கூட நீங்கள் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் இருக்காது. நாலாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தில் ஒன்று ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லாமல் இருக்கலாம், தொய்வு இருக்கலாம், செகண்ட் ஹாஃப் ஒழுங்காக போகலாம், இல்லைன்னா அப்படியே தலைகீழாக நடக்கலாம். ஆனால் இந்த படத்தில் ரெண்டு ஹாஃப்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா தொய்வு இருக்கும், லேகு பீக்கில் இருக்குங்க. படம் ஒரு வழியாக முடிஞ்சால் போகுன்ற மைண்ட் செட்டையும் நீங்கள் வந்துடுவீங்க. இந்த அளவு பேசுகிறேன்னா தேட்டரில் இப்போ எந்த அளவுக்கு நாங்கள் இருந்திருப்போம்னு பாருங்கள். ஸோ இந்த தொய்வுன்றது படத்துக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவாண்ணாவை இவங்க பயன்படுத்தியிருக்காங்களே அந்த விதம் சரியாக வரல. ஜெயிலர் படத்திலே இதே சிவராஜ்குமார் அவர்களை நம்ம நெல்சன் அவர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் எடுத்துக்கிட்டா ஜெயிலரில் ரஜினி சாருக்கு கிளாப்ஸ் பறந்துச்சுல, அதை விட ஒரு படி மேலே சிவராஜ்குமார் அவர்களுக்கு பறந்துருக்கும். இதை தான் பார்த்துட்டு அவரே மிரண்டார். அவரே அடிக்கடி எல்லா பேட்டிகளும் சொல்ல ஆரம்பிச்சார் சிவராஜ்குமார் அவர்களே, போல எதுக்கு என்ன அப்படி கொண்டாடினாங்கன்னு தெரியல. ஏன்னா நெல்சன் அவர்கள் ஏதோ சொன்னாரு, நான் பண்ணேன், பட் இவ்வளோ தூரம் அது பேசப்படணும்னு எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்கு இது போல என்ன கொண்டாடுறாங்கன்னு தெரியலன்னு அந்த மனுஷன் சொல்லியிருந்தாரு. அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட 10 மடங்கு அதிகமான அவுட்புட்டை தான் அந்த படம் அவருக்கு கொடுத்துருந்துச்சு. ஆனால் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரஜினி சாரோட முன்னாள் குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் தனுஷ் அவர்கள். ஸோ இவர் படத்தில் பார்த்தீங்கன்னா சிவானா பண்ணியிருக்காங்க. ஜெயிலரில் ரஜினி சாருக்கு எந்த அளவுக்கு இணையான ஒரு கேரக்டராக அவங்களுக்கு கொடுத்திருந்தாலோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் தனுஷ் அவர்களுக்கு இணையான கேரக்டரா சிவராஜ்குமார் அவர்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. பட் அந்த படத்தில் நம்ம பார்த்தப்ப சிவராஜ்குமார் அவர்கள் சார்ந்த ஒரு வைப் ஏற்பட்டுச்சுல, அது இந்த படத்தில் பெரிய அளவுக்கு மிஸ் ஆயிடுச்சுங்க. பார்க்குறப்ப நீங்கள் கை தட்டலாமா வேணாமா அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் அவரோட காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆறாவது மைனஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சில படங்களோட டச்சு, நான் பார்த்த வரைக்கும் சில படங்கள் மேபி என்னை விட அதிகமாக நீங்கள் உற்று நோக்குறீங்க அப்படின்னா நிறைய டச்சு உங்களுக்கு இருக்கலாம், நிறைய படங்களோட டச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அவதார் படத்தோட ஒன்லைன் இருக்குல்ல, அது அப்படியே அந்த படத்தோட ஒன்லைன் நம்ப முடியுதா? செக் பண்ணி பாருங்க. அப்புறம் இந்த டார்க் நைட்னு படம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? நம்ம ஹீத் லெஜர் வில்லனா நடிச்சு போடு போடுன்னு போட்டுருப்பாரு பாருங்க. அந்த படத்தில் பர்டிகுலர் இம்பார்ட்டன்டான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கோம். அதான் ஒரு பக்கம் முகம் எரிஞ்சிருக்கும், இன்னொரு பக்கம் முகம் தெளிவாக இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே ட்ரீட்மெண்ட்டில் அதே கேரக்டரை இந்த படத்துலையும் கேப்டன் மில்லர்லையும் கொண்டு வந்திருக்காங்க. பட் அந்த படம் கொடுத்த அந்த கேரக்டர் தாக்கம் சுத்தமாக இல்லை, வரவே வராது. சிஜி காசை மிச்சம் பண்ணணுன்றதுக்காக இது போல் பண்ணிட்டாங்கன்னா என்னன்னு தெரியலங்க இந்த படத்தில். சரி, இதை விடுங்க. அப்படியே நம்ம இந்தியன் மூவி ஒன்றுக்கு வாங்க, கேஜிஎஃப். கேஜிஎஃப்ல நீங்கள் பார்க்குற அந்த ஸ்க்ரீன் கம்போசிங் இருக்குல்ல, அதை ஒரு ஃப்ரேமுக்குள்ளே என்னென்ன ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வரணும், எந்தெந்த கேரக்டர்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே இந்த படத்துக்கு ஜெராக்ஸ் எடுத்தா அப்படி இருக்கும். அது போல் சில காட்சியில் உள்ளே வந்துச்சு.
அதுவும் குறிப்பாக நிறையா பேரை வந்து நிற்கிற அந்த மலையளவு சண்டை காட்சி, கிளைமேக்ஸ்லாம் இருக்கட்டும், அப்புறம் அதோட கொஞ்சம் கம்மியாக இன்டர் பிளாக்லேயே இருக்கட்டும், அந்த ஃப்ரேம்லாம் பார்க்குறப்ப கேஜிஎஃப் டச் அப்படியே வந்துச்சுங்க. இந்த படங்களை ஏற்கனவே பார்த்துட்டோமே, அப்புறம் எதுக்கு நம்ம இதெல்லாம் தாண்டி captain miller படத்துக்கு போகணும்? இந்த கேள்வி எழுந்துச்சு. சில படங்கள் சொல்லிட்டா இப்போ ஓகேவா, இன்னும் சில படங்கள் கூட கூடுதலாக உள்ள இருக்கலாம், நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஏழாவது மைனஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திரைக்கதை லாவகமாக ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏன்னா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஆடியன்ஸை சீட்டோட நுனியில் வச்சு அப்படியே படத்தில் எங்கேஜாக கொண்டு போக முடியும். பட் இந்த படத்தில் மிகப்பெரிய குறைங்க, படத்தில் ட்விஸ்ட்டுன்னு ஒன்றுமே இருக்காதுங்க, ஒன்றுமே இருக்காது. நீங்கள் அப்படி ட்விஸ்ட்டு நினச்சி பார்த்தா கூட நீங்கள் ஏற்கனவே அதை கணிச்சிட்டு இருப்பீங்க. என்னப்பா செத்துட்டா சொல்கிறாங்க, பணமே காட்டல அப்படின்னா உயிரோடு தானே இருக்காரு அப்படின்னு நினைப்பீங்க. கடைசியில் அந்த கேரக்டரில் உயிரோடு வந்து நிற்கும். அவெஞ்சர்ஸ் அசம்பிள்னு அந்த படத்தில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அதே போல ஒரு ஃப்ரேமும் இந்த படத்தில் வரும். இது போல் ட்விஸ்ட் இல்லாத திரைக்கதை மிகப்பெரிய லேகாக அமைஞ்சிருந்துச்சு. எட்டாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கதாபாத்திரங்கள்ல அழுத்தமே கிடையாது. இந்த அனலைசன் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டருக்கு மட்டும்தான் அழுத்தம் இருந்துச்சு. மற்றபடி எந்த ஒரு கேரக்டரும் உங்கள் நினைவில் பெருசாக இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அழுத்தம் இல்லாத கேரக்டர் டிசைனை இந்த படத்தில் பார்க்க முடியும். கேரக்டர் டிசைனுக்கு இவங்களை அதிகமாக பிரயத்தனப்படுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, துப்பாக்கி தோட்டாக்கள் இருக்குல்ல, அதுக்கு எந்த அளவு செலவு பண்ண முடியுமோ அந்த அளவு செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும். படம் ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் டுப்பு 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 டுப்புன்னு எல்லா இடங்களையும் தோட்டாக்கள் வெளியேறதை மட்டும் தான் சத்தமாக கேட்டுட்டு இருக்க முடியும். பட் அது கூட உங்களுக்கு அந்த ஒரு வன்முறை பதட்டத்தை கொடுக்கவே கொடுக்காது. அப்படியே படம் ஃப்ளாட்டாக போகிற மாதிரியே இருக்கும், நீங்களும் கடமைக்கு உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்படிதான் இருக்கு. சரி, மற்றவங்க கூட விடுங்க, அந்த துப்பாக்கி ஹேண்ட்லிங்கை விட்டுருங்க. priyanka mohan இருக்காங்களே, அவங்க துப்பாக்கி ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு அப்படி இருக்கும். ஏப்பா புரியுது, அந்த கேரக்டர் பெருசாக துப்பாக்கியை கையில் ஏந்தினது கிடையாது, அதனால அப்படி அவங்க ஹேண்டில் பண்ணான்னு. பட் அதுக்குன்னு இப்படியாங்க, நான் எதுக்கு சொல்கிறேன், படம் பாருங்க உங்களுக்கே புரியும். பொம்மை துப்பாக்கி இருக்குல்ல, அது மாதிரி தான் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னப்பா சாதாரணமாக ஒரு படம் எடுத்து பாதிக்கு பாதியாச்சும் ப்ளஸ் மைனஸ்ன்னு சொல்லுவேன், இந்த படத்துக்கு இவ்வளோ மைனஸ் பாயிண்ட்ஸ் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா கேப்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க ஹானஸ்ட் ரிவ்யூன்னு. ஒரு ஒரு படம் சார்ந்த ரிவ்யூ நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம். அந்த விட இதையும் கொடுக்குறேன். என் மனசில் தோன்ற விஷயங்கள் இதுதான். மேபி உங்களுக்கு அந்த கண்ணோட்டம் மாறுபடலாம், அது உங்கள் கையிலே விட்டுறேன். எனக்கு இந்த சாணி காயிதம் படம் இருக்குல்ல, நம்ம arun matheshwaran இயக்குன முந்தைய படம் தான். அந்த படம் பார்த்து ஒரு 2-3 நாளைக்கு தாக்கம் இருந்துச்சுங்க. அந்த சீக்வன்ஸ்லாம் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். சில ட்ராக்ஸ் மட்டும் அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், அது பாட்டு பேக்ரவுண்டில். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தாக்கம்ன்றது சின்ன அளவுக்கு கூட இந்த படம் பார்த்தப்ப எனக்கு கிடைக்கல. captain miller நான் சாணி காயிதம்ன்ற படம் அவ்வளோ விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பார். அதுவும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் அவர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவன் அவர்கள். கிட்டத்தட்ட அந்த படம் ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் மூவி தான். ஆனால் அந்த படத்துக்கு இவ்வளோ விறுவிறுப்பு கொடுத்த இந்த இயக்குனர் இவ்வளோ பெரிய நடிகர் கையில் கிடச்சும் மிஸ் பண்ணியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாம் விடுப்பா, படத்தை பார்க்கலாமா வேணாமா அந்த கேப்டன் மில்லர்னு கேட்டிங்கன்னா ஒரே டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன், அது உங்களுக்கு ஓகேனா போய் படத்தை பாருங்க. நான் போக்கிரி அலிபாய் மாதிரிப்பா, தூக்கமே வராது, அந்த அளவு நான் கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்ற மன தைரியம் உங்களுக்கு இருக்குன்னா, தூங்காமல் நீங்கள் படத்தை பொறுமையாக பார்க்குற தைரியம் உங்களுக்கு இருக்குன்னா தாராளமாக தேட்டருக்கு போகலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.